வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பான சட்ட மசோதாவுக்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல். நடப்பு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்ய திட்டம். எதிர்க்கட்சிகளின் கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு தயாரானது மத்திய அரசு. அமெரிக்காவில் $1 பில்லியன் முதலீடு செய்யும் அனைவருக்கும் தொழில் தொடங்க சுற்றுச்சூழல் ஒப்புதல் உள்பட முழுமையான விரைவான அனுமதி வழங்கப்படும் என அதிபராக பொறுப்பேற்க உள்ள ட்ரம்ப் அறிவிப்பு. கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் IAS அவர்கள் வார்டு பகுதியில் RVL நகர் மழைநீர் வடிகால் கட்டுவது சம்பந்தமாகவும், நீலிகோணம்பாளையம் சுகாதார வளாக கட்டிடப்பணி சம்பந்தமாகவும், அங்கன்வாடி கட்டிடப்பணி சம்பந்தமாகவும், மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிடப்பணி சம்பந்தமாகவும், சூயஸ் பணிகள் வார்டு பகுதியில் நடப்பது சம்பந்தமாகவும் ஆய்வு செய்தார். இதில் 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு குறைகளை எடுத்துக் கூறினார்கள். கோவை 18வது வார்டுக்குட்பட்ட அருணா நகர் மற்றும் மாசாணியம்மன் கார்டன் பகுதிகளில் மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மழைநீர் வடிகால், சிறுபாலம் கல்வெட்டு திரும்ப கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. இந்நிகழ்வில் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் KMDK Kovai மேற்கு மாநகர மாவட்ட செயலாளர் ஆர். ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியம் கிழக்கு பகுதி குறும்பாளையம் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 3 வகுப்பறை கொண்ட நடுநிலைப்பள்ளி கட்டிடத்தை தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக KMDK மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே. நித்யானந்தன் அவர்கள் கலந்து கொண்டார். கோவை பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் ஆலோசனை கூட்டம் கோவை மேற்கு மாவட்ட செயலாளர் KS Kuzhandaivelu, ஒன்றிய செயலாளர் இன்ஜினியர் தலைமையில் நடைபெற்றது. தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களிடம் கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் பணி நடைபெறும் பொழுது அதற்கு மாற்று பாதையாக ஜெய்சாந்தி தேட்டர் முதல் ஜோதி நகர் வரை திட்டசாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டி KMDK Kovai மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal, 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் ஆகியோர் கேட்டு மனு அளித்தனர். டெல்லியில் இந்தியா ஊரக வளர்ச்சி மற்றும் தகவல் தொடர்பு துறைக்கான ஒன்றிய அமைச்சர் மாண்புமிகு சந்திரசேகர் பெம்மாசனி அவர்களை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சந்தித்து மொபைல் நெட்வொர்க் மற்றும் குடியிருப்பு மற்றும் நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து மனு அளித்தார். உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் இறுதிச் சுற்று ஆட்டம் இன்று நடக்கிறது. சீன வீரர் டிங் லிரனை வீழ்த்தி இந்திய வீரர் குகேஷ் சாம்பியன் பட்டம் வெல்வாரா என எதிர்பார்ப்பு. தொழிலாளர்கள் தங்களது வருங்கால வைப்பு நிதியை ATM வாயிலாக எடுக்கும் வசதியை வரும் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைப்படுத்த உள்ளதாக ஒன்றிய அரசு அதிகாரிகள் தகவல்.
ஓசூர் அருகே உள்ள சானமாவு வனப்பகுதியில் இரண்டு குழுக்களாக பிரிந்து சுமார் 35க்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டுள்ளதால் அப்பகுதி கிராம மக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு வனத்துறையினர் எச்சரிக்கை. சபரிமலையில் ஐயப்பனின் அபிஷேகத்திற்கான சந்தனத்தை வனத்துறையிடமிருந்து வாங்க தேவசம் போர்டு முடிவு. தனியாரிடமிருந்து கொள்முதல் செய்த சந்தனத்தின் தரம் குறைவாக இருப்பதாக வந்த புகாரை அடுத்து மாற்று ஏற்பாடு. சென்னையில் பெய்து வரும் கனமழை காரணமாக 15 விமான சேவைகள் தாமதம். ஓடுபாதையை கவனித்து பின் விமானங்களை தரையிறக்க அனுமதி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.